வணக்கம். சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில் மறந்தும் செய்யக்கூடாத 10 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஏழரை சனி, அஷ்டம சனி, இப்படி சனி பகவானின் தொல்லைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னாலும் இந்த சனிக்கிழமையில் சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறது உண்மை. சனி பகவானுக்கு உரிய இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கிழமையில் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருந்து சனி பகவானிடமிருந்து ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் செய்யவே கூடாத விஷயங்கள் 10 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக சனிக்கிழமையில் செய்யக்கூடாத விஷயம், ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்குவது அதிர்ஷ்டம் தருவதாக அமையப்படுது. அதே போல் ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமையில் வாங்கும் பொழுது சில சமயங்கள் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும் அந்த வகையில் சனிக்கிழமையில் கண்டிப்பாக சில பொருட்களை வாங்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் பொருள் அப்படின்னும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில் கட்டாயமாக வாங்குவதை தவிர்த்து விடணும். அப்படி வாங்கினோன்னா குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இரும்பு சம்பந்தமான பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விடலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா உப்பு, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு எப்போதுமே சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. சனிக்கிழமையில் உப்பு வாங்கினா தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களில் நஷ்டத்தை சந்திப்பார்கள் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சனிக்கிழமையில் உப்பு வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மகாலட்சுமி தேவி வீடு சுத்தப்படுத்தும் அந்த துடைப்பத்தில் வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது தெரியும். அப்படி வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்கள் கண்டிப்பாக சனிக்கிழமையில் வாங்கவே கூடாது. குறிப்பாக துடைப்பம் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சமையலுக்கு தேவைப்படும் மாவு போன்ற பொருட்களையும் சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி வாங்கினோன்னா எதிர்பார்க்கும் காரியங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலும் நினைத்த காரியங்களில் இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனாலும் முடிந்தவரை மாவு வகைகளை சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்தது அல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த எண்ணெயாக இருந்தாலும் சனிக்கிழமையில் வாங்கும் பொழுது அடிக்கடி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால எந்த எண்ணெயாக இருந்தாலும் சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள் இது எல்லாமே சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது அப்படின்னும், அப்படி வாங்குவதால் தீராத துன்பமும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கூர்மையான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு புதிய ஆடைகளை வாங்கவும் கூடாது. புதிதான ஆடை வீட்டில் இருந்தாலும் அந்த ஆடைகளை சனிக்கிழமையில் அணியவும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆடைகள் வாங்குவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோம்னா சனி பகவானுக்குரிய கருப்பு எல்லை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஆனால் எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு அன்னைக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களையும் சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சில பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்னாலும் சில பொருட்களை அன்னைக்கு தானம் கொடுப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது, வஸ்திர தானம் கொடுப்பது, இந்த மாதிரி தானங்களை கொடுத்து சனி பகவானின் முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லா வளங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.